நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கூகுளில் அதிகமாக தேடப்படுற 10 படங்களோட லிஸ்ட்டை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து அதிகமாக வந்து தேடப்படுற 10 படங்களோட லிஸ்ட்டை வந்து எப்போவுமே வந்து கூகுள் நிறுவனம் வந்து அந்த ஆண்டு வந்து இறுதியில் வந்து வெளியிடுறது வந்து வழக்கங்க. அந்த வகையில் வந்து நம்ம பார்க்கும்போது 2023ஆம் ஆண்டில் வந்து கூகுளில் வந்து அதிகமாக வந்து தேடப்படுற இந்திய படங்களோட லிஸ்ட் வந்து தற்போதைக்கு வெளியேற இருக்குதுங்க. இந்த 10 படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னதாக வந்து 10 படங்களில் வந்து வட இந்திய படங்கள் தாங்க அதிகமாக வந்து இடம்பெறும் 10 படத்தில் வந்து. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய திரைப்படங்களை வந்து 10 படத்தில் வந்து அதிகமான படங்களை வந்து பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வரிசையில் வந்து முதல் இடம் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா சர்தா கபூர், ராஜ்குமார் ராவ், வருண் தவான் ஆகியோர் நடிப்பில் வெளியான ஸ்ரீ 2 அப்படின்னு சொல்கிற இந்திய திரைப்படம் தாங்க கூகுளில் வந்து முதல் ரீதியில் வந்து அதிகமாக தேடப்படுற படமாக இருக்குதுங்க. இரண்டாவது அதிகமாக தேடப்படுற படம் பார்த்தீங்கன்னா கல்கி 2898 AD Telugu படங்கள் தாங்க அதிகமாக தேடப்பட்டிருக்காங்க. கமலஹாசன், பிரபாஸ், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோனே ஆகியோருடைய அருமையான நடிப்பில் வெளியான அந்த திரைப்படத்துக்கு வந்து கூகுள் ரீதியில் வந்து செகண்ட் தேடப்பட்ட படமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா விக்ராந்த் மாசி நடிப்பில் வெளியான 12th fail அப்படின்னு சொல்கிற ஹிந்தி திரைப்படம் தாங்க மூன்றாவதாக அதிகமாக தேடப்படுற படமாக இருந்திருக்குது. நான்காவது பார்த்தீங்கன்னா லாப்டர் லேடிஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு திரைப்படம், ஹிந்தி திரைப்படம் தாங்க நாலாவதாக வந்து தேடப்பட்டிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது திரைப்படமாக தேடப்படுற திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஹனுமான் திரைப்படம் தாங்க, தெலுங்கு திரைப்படம். பிரசாந்த் வர்மா இயக்கத்தில் தேஜா சஜ்ஜா, அமிர்தா ஐயர், வரலட்சுமி சரத்குமார், சமுத்திரகனி, வினய் ராய், வெண்ணலா கிஷோர் இவங்களோட நடிப்பில் வெளியான ஹனுமான் திரைப்படம் தாங்க ஐந்தாவதாக வந்து அதிகம் தேடப்படுற திரைப்படமாக இருந்திருக்குதுங்க கூகுளில் வந்து. இந்த வரிசையில் வந்து ஆறாவது படமாக அதிகம் தேடப்படுற திரைப்படம் பார்த்தீங்கன்னா மகாராஜா திரைப்படம் தாங்க. நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, அனுராக் காசியப், மம்தா மோகன்தாஸ், நடராஜன் சுப்பிரமணியன் இவங்களோட நடிப்பில் வெளியான மகாராஜா திரைப்படம் தாங்க, தமிழ் திரைப்படம் தாங்க இதில் வந்து ஆறாவது ரீதியில் வந்து அதிகம் தேடப்படுற திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஏழாவது கூகுளில் அதிகம் தேடப்படுற திரைப்படம் பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் மலையாள திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். சிதம்பரம் இயக்கத்தில் சௌபின் சாகிர், ஸ்ரீநாத், பாசி பாலு வர்கீஸ், கணபதி எஸ், பொதுவால் லால், ஜூனியர் தீபக், பரம்போல் அபிராம், ராதாகிருஷ்ணன், அருண் குரியன், காலித் ரஹ்மான், சந்து சலீம்குமார், ஜெபின் பென்சன், விஷ்ணு ரகு இவங்க மாதிரிப்பட்டவங்க நடிச்சிருக்காங்க அந்த திரைப்படத்தில் வந்து. மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் வந்து ஏழாவது இடம் பிடிச்சிருக்கு நம்ம சொல்லி ஆகணுங்க. அதனைத் தொடர்ந்து எட்டாவது பிடிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா படம் பார்த்தீங்கன்னா விஜய் நடிப்பில் வெளியான தி கோட் திரைப்படம் தாங்க. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய், மீனாட்சி சௌத்ரி நடிச்சிருந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு எட்டாவது வந்து அதிகம் தேடப்படுற திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். பிரபுதேவா, பிரசாந்த் மற்றும் சினேகாவும் இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான வேடத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜாவோட அருமையான மியூசிக் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு முக்கிய ஒரு பலமாக இருந்துங்க.
அதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா பிரபாஸ் நடிப்பில் வெளியான சலார் திரைப்படம் தாங்க. தெலுங்கில் வெளியான சலார் திரைப்படம் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து ஒன்பதாவது இடம் வந்து அதிகம் தேடப்படுற கூகுளில் திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. 10வது இடத்தை பிடிக்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஃபகத் ஃபாசில் நடிப்பில் வெளியான ஆவேசன் சொல்கிற மலையாள திரைப்படம் தாங்க 10வது இடம் பிடிச்சிருக்கிற திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த 10 படங்கள் தாங்க கூகுளில் அதிகமாக தேடப்படுற 10 படங்களோட லிஸ்ட்டு. நீங்கள் கூகுளில் அதிகமாக தேடப்படுற படம் இல்லைன்னா அந்த 10 படத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.